தற்போதைய செய்தியை பார்க்கிறோம். திருச்சியில் விஷவாயு தாக்கி ஒப்பந்த தொழிலாளர்கள் இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரபாகரனிடம் கேட்கலாம். பிரபாகரன், இப்போ எந்த பகுதியில இந்த உயிரிழப்பு அப்படிங்கிறது நடந்தது? அங்க வேலை செய்த ஊழியர்களுக்கு போதுமான உபகரணங்கள் வழங்கப்படலையா? விவரம் என்ன?
வணக்கம். Trichy மாவட்டம் திருவெறும்பூர் பிரகாஷ் நகர் விஸ்தரிப்பு கார்மல் கார்டன் அந்த பகுதியில் பாதாள சாக்கடையானது அமைக்கப்பட்டது. அந்த பாதாள சாக்கடையில் உள்ள அடைப்பை சரி செய்வதற்காக, அதாவது அந்த தூர்வாரும் பணியை மேற்கொள்ள ஒப்பந்த தொழிலாளர்களான சின்ன சேலத்தைச் சேர்ந்த பிரபு மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த ரவி ஆகிய இருவரும் பாதாள சாக்கடைக்குள்ள இறங்கியதாக கூறப்படுகிறது. இந்த பாதாள சாக்கடை அந்த அடைப்பை சரி செய்வதற்காக முதலில் இறங்கிய பிரபு தடுமாறி கீழே விழுந்ததை தொடர்ந்து அவரை காப்பாற்றுவதற்காக முயற்சியில் ரவி என்பவரும் இறங்கியுள்ளார். அந்த பகுதியில் அந்த தூர்வாரும் பணியில் ஈடுபட்ட போது அவர்கள் அந்த விஷவாயுவானது தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த இருவரும் உள்ளே மூச்சு திணறல் காரணமாக உயிரிழந்தனர். இது குறித்து தகவல் அறிந்த திருவெறும்பூர் தீயணைப்புத்துறையினர் அந்த சம்பவ இடத்துக்கு வந்து உயிரிழந்த இருவருமே மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து தகவல் அறிந்த திருவெறும்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையானது மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி பிரபாகரன், தற்போதைய விவரங்களுக்காக.